Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkum Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Srirama Jaya Rama Jaya Jaya Rama, Srirama Jaya Rama Jaya Jaya Rama, Jaya Jaya Rama Jaya Jaya Rama. Sitaram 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 Sitaram. Om Sriram Jai Ram Jai Jai Ram Jai Jai Ram Jai Jai Ram. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, தினசரி பல ஆயிரம், இப்போ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான அன்பர்கள் தொலைபேசியிலையும் மெசேஜிலையும் எங்களுக்கு குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, உடல் உபாதை இருக்குது, வள அதே போல் பணங்களை நாங்கள் இழந்து தவிச்சிட்டு இருக்கோம், அதனால் குழந்தைகளும் சரியாக இல்லை, மனைவியும் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி பலவிதமான துன்பங்களை மக்கள் சொல்லுகின்றார்கள். அதுக்காக வேண்டி காணிமடத்தில் காலையிலிருந்து இரவு வரை நம்ம தனி பூஜை பிரார்த்தனை செய்கின்றோம். பப்பா சுவாமி ராமதாஸ் அவர்கள் உலக பிரார்த்தனை பண்ணாங்க. O Lord of the universe, you are the creator, you are the protector and saviour of the whole universe. Give me enormous strength to eradicate our problems அப்படின்னு சொல்லி ப பப்பா ராம்தாஸ் பண்ணாங்க. அதே போல் பகவானுடைய அடியார்களுக்காக வேண்டியும் உலக மக்களுக்காக வேண்டியும் நம்ம உலக பிரார்த்தனை பண்ணுறோம். முதல்ல உலக பிரார்த்தனை பண்ணுவோம், அடியார்களுக்காக ரெண்டாவது பண்ணுவோம். முதல்ல சொல்ல போனால் உலகத்தில் போர் மேகங்கள் சூழ்ந்திருந்தது. இப்போ எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் மரண பயத்தில் இருக்காங்க. என்ன பயத்தில்? மரண பயத்தில் இருக்காங்க. என்ன ஆகுமோ, குண்டு போட்டுருவாங்களா, அது பண்ணி அந்த மாதிரி இருக்குது. ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு போ போட்டியும் பொறாமை. ஆனால் உலகத்திற்கு விஸ்வகுருவாக நமது பாரத தேசம் வரும் என்று பகவான் சொல்லியிருக்கிறார். உலகத்துக்கே போய் வழிகாட்டு வழிகாட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அதே போல் நம்ம மக்களுடைய பிரச்சனைகள் பலரும் பல விதமான எண்ணத்தில் இருக்காங்க. எல்லா உலக மக்களே ரொம்ப கன்ஃபியூஸ் மைண்ட். ஏன்னா இப்போ நான் வெளிநாட்டில் போனேன் சம்பாதிக்கணும், use at all no peace of mind. யாருக்கும் மைண்ட் கிடையாது, பீஸ் ஆஃப் மைண்ட் கிடையாது. எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. பாருங்க, பஞ்சபூதங்களால் அழிவு. ஐயா வைகுண்டர் சொல்லுங்க, பந்த பஞ்சபூதங்களால் அழிவு. அதே போல் வாரம் சொல்லாதே வழக்கோரம் சொல்லாதேன்னு சொல்லி ஐயா சொன்னார்.
அவர் ஐயா வைகுண்டர் என்ன சொன்னாரோ, காளி வெள்ளம் வருகுதப்பா கப்பல் ஒன்று செய்யுங்கன்னார். சென்னை பட்டணத்தில் என்ன நடந்து, போட்டு வச்சு ஒரு தெருவிலேருந்து அடுத்த தெருவுக்கு போனான். அதே மாதிரி வாழ்க்கை நம்ம அனர்த்தமாக இருக்கின்றோம். அதெல்லாம் இதெல்லாம் நடக்க போகுது. ஒரு நெல் எடுத்து உடைப்பை நாடு கேட்டுக்கொள்ளும், இரு நெல் எடுத்து உடைப்பை நாடு தாங்காது, மலைகள் உதிரும் நட்சத்திரங்கள் ஆள். அப்போ என்ன பண்ண போறா நீ? அப்போ இறைவனுடைய நாமம், யோகிராம் சுரத்குமாருடைய நாமம் சொன்னால் இது தப்ப முடியும், இல்லைன்னா முடியவே செய்யாது. நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு கூட்டத்தை கூட்டி பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. உள்ளார போ, கோ இன்சைட், உள்ளே போ, ஆத்மார்த்தமாக சொல்லு, அப்போ தான் நமக்கு அதில் பலன் கிடைக்கும். அதுவும் இல்லை, உலக மக்கள்லாம் மரண பயத்தில் இருக்காங்க, யுத்தம் வருமோ என்ன நடக்குமோங்கிறது நாளை காலையில் என்ன நடக்கும்னு தெரியாது. அது ஐயா சொன்னது போல் மலைகள் உதிரும் நட்சத்திரங்கள் ஆள்காய்போ தான் உதிரும், அப்போது என் சொரூபத்தை காட்டுவேன் நாங்கள். அதனால் அன்பான புண்ணியாத்மாக்களை எல்லாரும் பயபக்தியோடு ஏழை எளியவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுங்க. நம்ம கர்ம வினைகளை அழிக்கணும்னா அன்னதானம் தான். பஸ் ஸ்டாண்டில் இருப்பான், சாப்பாடு இல்லாமல் இருப்பான். அதே போல் நீங்கள் போகும்போது பத்து பட்டலை பொட்டலத்தை வச்சு வச்சுருக்குங்க. அப்படி பண்ணால் தான் நம்ம கர்ம வினைகளாக இருக்கு. பகவானுடைய நாமம் நம்மளே காத்து ரட்சிக்கும். அதனால் எவ்வளோ இருக்கோ பிரார்த்தனை. நான் இப்போ இன்னைக்கு நமது தேவக்கோட்டை டாக்டர் பெரியசுவாமி அவர்கள் ஒரு பிரார்த்தனை நேற்றே நைட்டில் ஒரு பதினோரு மணிக்கு சொன்னார். அது அந்த மருத்துவமனையில் அந்த சிகிச்சை, ஒரு சிகிச்சை குழந்தை குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி ரெண்டு பேருக்கு இன்றைக்கி சிகிச்சை கொடுக்குறாங்க. அந்த குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் வர பகவானுடைய பரிபூர்ணமான அருளை வேண்டுகின்றோம். அதே போல் பல அன்பர்கள் எனக்கு வயிற்று வலிக்குது, நெஞ்சில் படபடப்பாக இருக்குது, அதே போல் காது கேட்க மாட்டேங்குது, இப்படிலாம் பலவிதமான உடல் உபாதைகள் சொல்கிறாங்க. ஆனால் பகவானுடைய நாமத்தை பகவானை உள்ளே கொண்டு போங்க. வெளியே வாயினால் அது பிரயோஜனம் இல்லை. Go inside. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jayakumar தினசரி பிரார்த்தனை பண்ணுறோம். இது என்னென்ன பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த பூமி இந்த இடம். அவங்க பார்த்து இதெல்லாம் கட்டி விட்ருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஜீவநதி ஓடிக்கிட்டு இருக்கு. ஜீவநதி ஜீவநதி அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பா நாய்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பேச்சிப்பாறைன்னு சப்தகன்னிகள் சப்தகன்னிகள் அங்கே கோயில்கள்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இங்கே நீ தீர்த்தமாடுவார்களாம். அந்த த சப்தகன்னிகள்லாம் வந்து தீர்த்தமாடிய புனிதமான அது இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் Kanimadam Yogi Ramsuratkumar international பீச்சுன்னு அதுக்கு பேரே நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு உள்ள ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எனவே நம்ம பகவானுடைய கருணை எல்லோருக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதை புதுப்பிக்கணும். எல்லாம் அப்படி தூசி தடை போட்டு வேறு நாமங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் அது சரியாக வராது என்பதை கூறிக்கொண்டு எல்லாருக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ண பெருமான் பரம்பொருள் யோகிராம்சுரத்குமார் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்தி அருள் செல்வம் பொருள் செல்வம் லட்சுமி கடாட்சம் கொடுத்து அதே போல் கஷ்டங்கள்லேருந்து நீக்கி எல்லோருக்கும் வளமான வாழ்வு கொடுக்கவும், அதே போல் எல்லோருக்கும் குரு பக்தி குரு பக்தி குரு பக்தி ஞானம் வைராக்கியம், குரு பக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமாருடைய திருவடியில் வேண்டுகிறேன். இப்போ டெய்லி வந்து சொல்லும்போது எனக்கே தெரியுது, அதுக்கு பெரிய வைப்ரேஷன் வருது, பாசிட்டிவ் எனர்ஜி வருது. அதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன் எல்லாருக்கான. நீங்களும் பண்ணி இந்த பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இது உங்கள் பிரச்சனைகள்லாம் சொல்லுங்கள், எல்லாம் நடக்கும். பகவான் வர காணிமடத்துக்கு வரமாட்டேன், நான் அங்கே வரமாட்டேன், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவங்களாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, இது பகவானால் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக உருவாக்கினது. இதுக்கு யார் தான் பணம் கொடுக்கணும், யாருடைய பணம் இதில் சேரணும், யாருடைய கைங்கரியங்கள் இங்கே தேவை இருக்குதுன்னு சொல்லி பகவான் தேர்வு செய்தவர்கள் தான் அங்கே வந்திருக்காங்க. வர முடியும், மற்றவர்கள் வர முடியாது என்பதை தெரிந்து அதனால் எல்லாரும் வாங்க, வந்து ஆனந்தமாக இருப்போம். இந்த கடலில் நீராடுங்க, அடுத்தால் நல்ல தண்ணி வருது, அதில் குளிப்போம், நீராடி நம்ம கர்ம வினைகளை அழிப்போம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம். மகளே, ம அந்த மண்ணை தொடச்சிட்டு தட்டு. Very good.